எல்லா புகழும் இறைவனுக்கே. அரசியல் ரீதியாகவும் சரி, அது கலை சினிமா துறையாக இருந்தாலும் சரி, இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்களுக்குன்னு ஒரு தனி அபிப்பிராயம் இருக்குது. இப்போ ரஜினியோட ரசிகர்களுக்கு கமலுடைய படம் பிடிக்காது, கமலுடைய ரசிகர்களுக்கு ரஜினியோட படம் பிடிக்காது. ஆனால் ரெண்டு படமும் வந்து பார்த்திங்கன்னா 100 நாள் ஓடும். அப்போ அந்த 100 நாள் படத்தை பார்த்தது யார்? ஒரு கேள்வி வருதா? இதுக்கு இப்போ போகணும். அடுத்தது அஜித்தோடைய ரசிகர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விஜயை பிடிக்காது. விஜய் மட்டும் கிடையாது, விஜய் பொண்டாட்டி சங்கீதாவும் பிடிக்காது, விஜய் பையனை சஞ்சயும் பிடிக்காது. சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே இழுத்து போட்டு திட்டுவானுங்க. அதே மாதிரி அஜித் விஜயோட ரசிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஷாலினியோட பிள்ளைங்களை முத கொண்டு இழுத்து போட்டு திட்டுவாங்க. சமயத்தில் ரொம்ப ஜாலி மூடாக இருந்தால் ரிச்சர்டையும் கூப்பிட்டு வச்சு போட்டு பொழப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்காது. ஏன்னா தனிப்பட்ட முறையில் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு அபிப்பிராயம் ஒன்று இருக்குது. ஸோ சினிமா துறையில் மட்டும் கிடையாது, அரசியல் துறையை பொறுத்த வரைக்குமே இங்கே விமர்சனம் பண்ண எல்லாத்துக்குமே ஒரு தகுதி இருக்குது. ஒரு படம் எனக்கு பிடிக்கலை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு தகுதி இருக்குது, அவனுக்கு உரிமை இருக்குது. தகுதிங்கிறத கூட விட்டுடும், ஒரு உரிமை இருக்குது. ஏன்னா அவன் 10 ரூபாயில் டிக்கெட்டில் தர டிக்கெட்லேருந்து 25 ரூபாய் சேர் டிக்கெட் வரைக்கும், 50 ரூபா வரை பாக்ஸ் டிக்கெட் வரைக்கும், இல்லை 150, 200, 300, 500, 1000 ரூபாய் கொடுத்த வரைக்கும் அவன் அந்த படத்தை பார்க்குறான். ஸோ அந்த படத்தை கிரிட்டிசைஸ் பண்ணுறதுக்கு அவனுக்கு முழுக்க முழுக்க அவனுக்கு உரிமை இருக்குது. ஒரு படம் இப்போ இன்றைக்கி நம்ம ஒரு ரஜினிகாந்த் படம் இன்றைக்கி பெருசாக ஓடி போச்சு, விஜயகாந்த் படம் பெருசாக ஓடி போச்சு, கமலுடைய படம் பெருசாக ஓடி போச்சு, இல்லை அஜித் விஜயோடைய பெருசாக ஓடி போச்சு அப்படிங்கிறதுக்காகலாம் ஒரு படத்தை கொண்டாட முடியாது. அதே சமயத்தில் நல்ல அருமையான கண்டென்ட் உள்ள எத்தனையோ படங்கள், அஜித் நடித்த பல படங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கண்டென்ட் நல்லாயிருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த படம் ஓடி இருக்காது. இந்த பக்கம் ரஜினி கமலுடைய படத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே பார்த்தீங்கன்னா குணா பல வருஷங்கள் கழிச்சு இன்றைக்கி பேசப்படுது, அன்பே சிவம் பல வருஷம் கழிச்சு இன்றைக்கி பேசப்படுது. ஸோ ஒரு நல்ல கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரசிக்கப்படுறதில்ல. ஒரு கொப்பையான கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் பேசப்படுது, பெரிய அளவில் ரசிக்கப்படுது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கார்ப்பரேட் வந்துட்டு சினிமாவெல்லாம் 3 நாள் வெற்றி அடைஞ்சிட்டா போதும், உடனே சக்ஸஸ் மீட் வச்சு கேக் வெட்டுறாங்க. ஆனால் என்ன, நான் சினிமா பார்த்து சினிமா ரசித்து சினிமா வளர்ந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு படம் 150 நாள் ஓடும், 100 நாளாச்சும் மினிமம் ஓடும், மினிமம் 75 நாளாவது ஓடணும். அப்போ தான் அந்த ரசிகர்கள்லாம் அந்த படத்தை பெருசாக அப்ரிஷியேட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத அந்த திரைப்பட குரூப் நம்பி அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வெளியூர்லாம் கிளம்பி வருவாங்க. எனக்கு தெரிஞ்ச விஜயகாந்த் அண்ட் சுந்தரராஜன் குரூப்பெல்லாம் அம்மன் கோவில் கிழக்காலே, அதே மாதிரி நான் பல படங்கள் சொல்லலாம் விஜயகாந்துக்கு. ரஜினிகாந்த் வெளியே கிளம்பி போனார் அப்படிங்கிறது எனக்கு தெரிய வரல. டி ராஜேந்தர் பல படத்துக்கு அந்த மாதிரி அவருடைய குரூப்பை கூட்டு வருவார். அந்த எந்தெந்த தேட்டர்லலாம் அந்த 100 நாள் அந்த படம் ஓடிச்சோ அந்த மாதிரி தேட்டர்களுக்கு வந்து விழா கொண்டாடுவாங்க. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, இங்கே ஒரு ஒரு டைப்பான ரசிகர்கள் இருக்கிறாங்க. ரசிகர்கள்னு வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லா துறையிலையுமே சினிமாவை சார்ந்தவர்களும் ரசிகர்களாக இருக்கிறாங்க. எத்தனையோ படங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் விமர்சனம் கொடுத்துருக்காரு, எத்தனையோ படங்களுக்கு கமல் விமர்சனம் கொடுத்துருக்காரு, பல நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில படங்களுக்கு விமர்சனம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஓடின படமெல்லாம் நல்ல படமும் கிடையாது, ஓடாத படமெல்லாம் கெட்ட படமும் கிடையாது. ஆனால் இங்கே விமர்சனம் பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது. எனக்கு உன் படம் பிடிக்கலன்னா அது என்னோட உரிமை, எனக்கு உன் படம் பிடிச்சிருக்குங்கிறது என்னோட உரிமை. ஏன்னா நான் பணம் போட்டு இந்த படத்தை பார்த்தேன். ஸோ அந்த மாதிரி ராஜகுமாரன் சமீபத்தில் மகேந்திரனையும் பாலுகுமாரன் கம்மலை எல்லாத்தையுமே விமர்சனம் பண்ணார். இந்த முள்ளும் மலரும்னா அது ஒரு படமா, உதிரி பூக்கள்லாம் ஒரு படமா அப்படின்னு கேட்டோன்னா அது அவருடைய ஒப்பீனியன். இப்போ நான் ஒரு விஷயம் தெளிவாக சொல்ல வரேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உதிரி பூக்கள் இந்த படத்தை வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்கிறவங்க எத்தனை பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க? இல்லை முள்ளும் மலரும் எத்தனை பேர் பிடிச்சிங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. சினிமா துறையை சார்ந்தவர்களும் சினிமாவை நேசிப்பவர்கள், சினிமாவை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும்தான் உதிரி பூக்கள், முள்ளும் மலரும், இன்னும் வீடு, இன்னும் பல படங்கள் சொல்லலாம். பாலு மகேந்திராவுடைய பல படங்களை சொல்லலாம். அதெல்லாம் தேட்டருக்கே வராத படங்கள்லாம் கொடு. சந்திரா ஏதோ ஒரு சந்திரா ஏதோ ஒரு படம் ஒன்று, பாலு மகேந்திராவோட படம். ஸோ அந்த படம்லாம் தேட்டருக்கே வரல. என் இனிய பொன்னிலாவே பாண்டியராஜன் நடிச்சிருப்பார், அதெல்லாம் தேட்டருக்கே வரல. அவங்க அந்த படமாக அதுக்காக நல்லா இல்லைன்னு சொல்லிட முடியாது, நல்லா இருக்குன்னு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட முடியாது. முள்ளும் மலரும் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. ரஜினிகாந்த் தான் இன்னைய வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கரியரில் ஒரு கல்ட் மூவி, ஒரு எப்பிக் அப்படின்னா அதை முள்ளும் மலரும் சொல்லுவார். இருக்க வேண்டியது அது அவருடைய ஒப்பீனியன். அதுக்காக ரஜினிகாந்த் நடித்த மற்ற படம்லாம் மொக்கன்னு அர்த்தமாயிடுமா? கமலஹாசன் இன்றைக்கும் 16 வயதுல நல்ல படம், எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் அப்படின்னு சொல்லுவார். பாரதி ராஜா சொல்லுவார். அப்போ மற்ற படங்கள்லாம் மொக்க படமா? அது அப்படி கிடையாது. ரொம்ப பிடிச்சிருக்கு, நிறைய பிடிச்சிருக்கு. நீங்கள் 10 பிள்ளை பெற்று போட்டிருப்பீங்க, உங்களுக்கு எந்த பிள்ளை பிடிக்குன்னு கேட்டால் எல்லாருமே காமனாக எனக்கு எல்லா பிள்ளையும் பிடிக்கும்னு பல பேர் சொன்னாலும் யாராவது ஒருத்தர் எனக்கு மூத்த பையனை ரொம்ப பிடிக்கும், என் மூத்த மகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிம்பாங்க. ஸோ இங்கே ஒப்பீனியனுங்கிறது ரொம்ப சாதாரண ஒரு விஷயம், அது அவங்க உங்களுடைய விருப்பம். அதே மாதிரி ராஜகுமாரன் சமீபத்தில் என்ன சொன்னார், இந்த படம் நல்லா இல்லை, நல்லா இல்லைன்னு அது அவரோட ஒப்பீனியன். எனக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உதிரி பூக்களாக இருக்கட்டும், முள்ளும் மலருமா இருக்கட்டும், ஓரளவுக்கு பிடிச்சாலும் அந்த படத்தில் நான் எப்படி பார்த்தேன் அப்படின்னா இது ஒரு வகையான படம். இப்போ மசாலா படம், கமர்ஷியல் படம், ஆர்ட் ஃபிலிம் இப்படி நிறையா சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி இப்போ சுவையில் வந்து பார்த்தீங்கன்னா 7 சுவை 6 சுவைன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி இது ஒரு சுவையாக எடுத்துக்கலாம். உதிரி பூக்கள் ஒரு மாதிரி சுவை, முள்ளும் மலரும் அது ஒரு மாதிரியான சுவை. இந்த சுவை எல்லாருக்கும் பிடிக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. சிலருக்கு பிடிக்கலாம், சிலருக்கு பிடிக்காம போகலாம். பாவக்காய் உடம்புக்கு நல்லது தான், அதுக்காக பாவக்காவே 24 திருட முடியுமா? அந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு பிடிக்கும் சில விஷயங்கள், அவங்களுக்கு பிடிக்காம போகுது. அது அவங்கவுங்களோட ஒப்பீனியன், அது அவங்கவுங்களுடைய கருத்து. எனக்கு இது பிடிச்சிருக்கு, எனக்கு இது பிடிக்கல அப்படின்னு சொல்கிறதுக்கு அவங்களோட உரிமை. ராமநாராயணோட படத்தை 100 படம் எடுத்தார் அவர், அவரை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க. ஒரே ஒரு படம் எடுத்த முள்ளு மலரும் பற்றி பேசுகிறீங்க, உதிரி பூக்களை பற்றி பேசுகிறீங்க, அதெல்லாம் படமா அப்படிங்கிற அது அவருடைய ஒப்பீனியன். உண்மையிலேயே கேட்டால் எத்தனை பேருக்கு இப்போ உதிரி பூக்களாகட்டும் முள்ளு மலருமாகட்டும் இப்போ ரீ ரிலீஸ் பண்ணுவோம், அதே டேட்டில் ஒரு விஜய் நடித்த படமோ ஒரு விஜயகாந்த் நடித்த படமோ இல்லை அந்த காலகட்டத்துக்கு 16 வயதில் ரெண்டு படத்தையும் போடுவோம். ஒரு ரோசாப்பூ ரவிக்கைக்காரி இந்த மாதிரி ஏதோ ஒரு படத்தை அந்த நேரத்தில் இறக்கு ரெண்டு தேட்டரில் போட்டு விடுவார். எந்த படத்துக்கு மக்கள் வராங்க, கூட்டம் வருதுன்னு பார்ப்போமா?
16 வயது நிலைக்கும் ரோசாப்பூ ரவிக்கு காரிக்கும் தான் கூட்டம் வரும். இங்கே முள்ளும் மலரும் காற்று ஓடும், உதிரி பூக்களும் காற்று ஓடும். ஏன்னா அந்த வகையான ஆடியன்ஸ் அது வேறு மாதிரியான ஒரு ஆடியன்ஸ். சினிமாவை நேசிக்கக்கூடிய இயக்குனர், இயக்கத்தை நேசிக்கக்கூடிய ஒரு நபருக்கு அந்த படம் பிடிக்கும். எல்லாருக்குமே அந்த பிடிக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அதுக்காக ராஜகுமாரன் இயக்குனர் இல்லை, அவருக்கு சினிமா ரசனை கிடையாது அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு வெற்றி படம் கொடுத்துருக்கிறாரு. நீ வருவாய் என பார்த்திபன், தேவயானி, அஜித்குமாரை வச்சு ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் கொடுத்துருக்கிறார். சில தோல்வி படமும் கொடுத்துட்டார். அன்ஃபார்ச்சுனேட்லி எல்லாருமே தோல்வி படங்கள் கொடுக்கறதுங்கிறது சகஜமான. பாலச்சந்தர், பாரதி ராஜா, இதே பாலு மகேந்திரா, மகேந்திரன் எல்லாருமே தோல்வி படம் கொடுத்தவங்க தானே. இங்கே எல்லாருமே வெற்றி படம் கொடுத்த இயக்குநர்கள் முழுமையாக எங்கேயுமே கிடையாது. ஹாலிவுட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வேலை இது ஜுராசிக் பார்க்குக்கு அப்புறம் வந்த டைனோசரஸ் மூவி எல்லாமே ஃப்ளாப்பு. அனகோண்டாவுக்கு அப்புறம் வெளியே வந்த அனகோண்டா அடுத்த பார்ட்டுமே அத்தனை பார்ட்டுமே ஃப்ளாப்பு. முதல் பாகம் வெற்றி. அது மாதிரி ஃப்ளாப் படம் கொடுத்த அவதார் எடுத்துக்கோங்க, மொத மொத வந்துட்டு இம்ப்ரெஸ் பண்ணிச்சு. அடுத்தடுத்து வந்த அவதார் பெருசாக போகலையே. தோல்வி படம் கொடுக்கறதுங்கிறது ஒரு இந்த சினிமா துறையில் சகஜமான ஒரு விஷயம். அவருக்கு எல்லா தகுதியும் இருக்குது ஒரு படத்தை விமர்சனிக்க. அவர் ஒரு இயக்குனர், ஒரு டெக்னீஷியன். ராஜகுமாரனை பொறுத்த வரைக்கும் அவரை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் அவர் படத்தை பற்றி ட்ரோல் பண்ணுங்கள், அவர் படத்தை பற்றி ஓட்டுங்க, அதுக்கு எல்லா உரிமையும் எல்லா கடமையும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்குது. சம்பந்தமே இல்லாமல் ராஜகுமாரனுக்கு பைத்தியம் பிடிச்சி போச்சு, ராஜகுமாரனுக்கு மூளை குழம்பி போச்சு, அந்த ஆளை கொண்டு பைத்தியக்கார ஸ்கூத்துல ஆஸ்பத்திரியில் சேருங்க, தேவயானி வாழ்க்கை கெட்டு போயிடுச்சு, கண்ணீர் சிந்தும் தேவயானி. தேவயானி ஏன்டா கண்ணீர் சிந்தணும்? தேவயானி ஏன் கண்ணீர் சிந்தணும்? அவன் என்ன கல்யாணம் பண்ணி அந்த அம்மா என்ன கல்யாணம் பண்ணி புருஷனை விட்டுட்டு அந்த அம்மா ஓடி போயிட்டாங்களா? இல்லை ராஜகுமாரன் தான் எத்தனையோ செலிபிரிட்டிஸ் கல்யாணம் பண்ணாங்க, பொண்டாட்டியை விட்டுட்டு அவன் தனியாக பொறுக்கிட்டு இருக்கிறான். பேரை சொல்லட்டுமா? ஒவ்வொருத்தரா ஒருத்தர் பேரை சொல்லட்டுமா? மிகப்பெரிய நடிகர்னு சொல்லக்கூடிய நடிகர்கள்லாம் குடும்பத்தெல்லாம் கூட இந்த குழப்பம் நடந்திருக்கா இல்லையா? ஆனால் இன்னைய வரைக்கும் அவன் பொண்டாட்டியை வச்சு அவன் குடும்பம் நடத்திட்டு இருக்கிறான். எங்கேயோ சினிமா தெரியலனாலும் ஏதோ ஒரு மூலையில் விவசாயம் பண்ணியாவது அவன் குடும்பத்தை, அவனுடைய பாரம்பரிய தொழில் விவசாயம், விவசாயம் பண்ணி அவன் பொண்டாட்டி அவன் காப்பாற்றிட்டு இருக்கான். ஏதோ சின்ன சின்ன ரோலில் தேவயானி அவங்க நடிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க அந்த பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு டீச்சர் வேலையெல்லாம் பார்த்து தான் நான் பத்திரிகையில் படிச்சிருக்கிறேன். பட் எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னு எனக்கு தெரியாது. ஒரு படத்தை இருந்தாலும் பிடிக்கல அப்படின்னா அது அவன் விஷயம், அது அவன் கருத்து. ஏற்றுக்க முடிஞ்சால் ஏற்றிக்கிட்டு போய், இல்லை பொத்திக்கிட்டு போய்கிட்டே இரு. அவன் நான் தெரிஞ்சு பார்க்க இந்த சோஷியல் மீடியாவில் பெரிய சேனல்னு சொல்லக்கூடிய அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ராஜகுமார் அவன் பைத்தியம் பிடிச்சி போச்சு, பைத்தியக்காரன் மூளை குழம்பி போச்சு, மூளை தடுமாறி போச்சு, பாவம் தேவயானி, தேவயானி நடு ரோட்டில் நிற்கிறாங்க, தேவயானி ஓரமாக நிற்கிறாங்க, கொடை பிடிச்சி நிற்கிறாங்க. எவ்வளவு வார்த்தையெல்லாம் வன்மமாக இவனுங்க கக்கணும்னு நினச்சி கக்குறானுங்களோ, இல்லை இந்த மாதிரி டைப்பில் நம்ம வீடியோ போட்டால் வியூஸ் வரும்னு. என்ன மாதிரி வீடியோஸ் போட்டாலும் வியூஸ் வரதான் செய்யும். அதுக்குன்னு அந்த மாதிரி வீடியோஸ்லாம் போட்டுற முடியுமா? என் படத்தை விமர்சனம் பண்ணுறதுக்கு இங்கே எவனுக்கும் உரிமை இல்லையா? நான் கேட்குறேன், ஒரு படத்தை விமர்சனம் பண்ணி ஓடின படம் எத்தனை படம் இருக்குது? இல்லை ஒரு படத்தை விமர்சனம் பண்ணி தோல்வி அடைஞ்ச படம் எத்தனை படம் இருக்குது?
எத்தனையோ சூர்யாவுடைய படத்தை விமர்சனம் பண்ணி மேலே கொண்டு வச்ச ரிவ்யூஸ் இருக்க தான் செய்கிறாங்க. எந்த ரிவ்யூவர்ஸாவது ரிவ்யூ பண்ணதுனால அந்த படம் ஃப்ளாப் ஆச்சுன்னு சொல்ல முடியுமா? படத்தில் எதுவும் இல்லைன்னா படம் ஃப்ளாப் ஆகும் தான். ஒரு ரிவ்யூவால் ஒரு படம் 1000 நாள் ஓடி போச்சு, 1000 கோடி ரூபா சம்பாரிச்சு கொடுத்து நீங்கள் சரித்திரமே கிடையாது. போகிற போக்கில் ஒரு 10 பேர் அந்த படத்தை பார்த்துட்டு போவாங்க. எப்போ நான் ரிவ்யூ பார்த்தேன் நல்லா தான் சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 பேர் படத்தை பார்ப்பானா, 10 பேரும் வெளியே வந்து என்ன சொல்லிவிடுவான், வாசலில் கேமரா வச்சுட்டு நீங்கள் நிற்கிறீங்க, படம் ஒன்றுத்துக்கும் புண்ணியம் கிடையாது, வேஸ்ட்டு டைம். ஒருத்தன் என்ன சொன்னான் அன்றைக்கி, அவன் எவனு தெரியல, அவனை பிடிச்சி வந்தால் வெட்டுவான், டேரக்டரை பிடிச்சி வெட்டுவான், கதாநாயகனை பிடிச்சி வெட்டுவான். பேசுகிறாங்களா இல்லையா? இங்கே விமர்சனம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே உரிமை இருக்குது. அது ரஜினிகாந்த் படமாக விமர்சனம் பண்ணக்கூடாதா? ஏன் ரஜினிகாந்தே சொல்லியிருக்கிற ஒரு மேடையில், என்னோட வாழ்நாளில் எனக்கு பிடிச்ச ஒரே படம் முள்ளும் மலரும். அப்போ மற்ற படம்லாம் பொக்கையா? இன்றைக்கி கிட்டத்தட்ட 173, 170, 170 படத்துக்கு மேலே நடிச்சிருக்கிறாரு. அப்போ 170 படமும் 171 படமும் மொக்க, ஒரே ஒரு முள்ளும் மலரும் மட்டும் நல்லா நல்ல படம் சொல்லி எடுத்துகிட்டு வேற ஏன் பேசுகிற நீங்கள்? ரஜினிகாந்த் வந்து மகேந்திரன் படத்தை மட்டும்தான் தூக்கி பேசிட்டாரு, ரவிக்குமார் படத்தெல்லாம் கேவலமாக பேசிட்டாரு, சங்கர் எடுத்த படத்தை கேவலம் பேசிட்டாரு சொல்ல வேண்டியது தானே, பேச வேண்டியது தானேப்பா. லதா ரஜினிகாந்துக்கு பைத்தியம் பிடிச்சி போச்சு, லதா ரஜினிகாந்த் ரோட்டில் நிற்கிறாங்க, ஐஸ்வர்யா சௌந்தர்யாலாம் தெருவுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு பேச வேண்டியது தானே. ஏன் அங்கே பேசினா ஐஸ்வர்யா விட்டுருவாங்க. நானும் பார்க்குறேன் தொடர்ந்து. எனக்கு இந்த கருத்தை நான் ஏன் இவ்வளோ லேட்டாக சொல்கிறேன் அப்படின்னு ரொம்ப நாளாக எனக்கு நான் சொல்லணும் சொல்லணும் சொல்லணும்னு நினச்சிருந்தவரை, பட் எனக்கு நேரம் காலம் எனக்கு டைம் சரியாக அமையல. இது என்னுடைய வருத்தமான ஒரு முள்ளும் மலரும் எனக்கு பிடிச்சிருக்குதான், பட் எனக்கு பிடிக்கலன்னு சொல்ல எனக்கு உரிமை இருக்குது. UdhiriPookkal எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல உரிமை இருக்குது, எனக்கு பிடிக்கலன்னு சொல்ல எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்ல வந்தேன் மறுபடியும், அது ஒரு வேறு டைப்பான படம். சினிமா ரசிகர்களுக்கு அது பிடிக்கும், பிடிக்கிறவனுக்கு பிடிக்கட்டும், பிடிக்காதவனுக்கு பிடிக்காம போட்டோம். மகேந்திரன் சொல்லுவாரா அந்த படத்தை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு? அவர் வேணால் சொல்லிக்கலாம். அதை தான் நான் முதல்ல சொன்ன மாதிரி எல்லா படத்தையும் ரிலீஸ் பண்ணுவோம், எந்த படத்துக்கு கூட்டம் போகிறாங்கன்னு பார்ப்போமா. சினிமாவை நேசிக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் படங்கள் பிடிக்கும். அது மகேந்திரன் படம் கிடையாது, ரஜினி படம் கிடையாது, கமல் படம் கிடையாது. கமல் வாழ்நாளில் எனக்கு தெரிஞ்சு கொடுத்த மிகப்பெரிய வெற்றி படமே விக்ரம் தான். அப்போ மற்ற படமெல்லாம் வேஸ்ட்டா? சும்மா வாயில் வர்றது அப்படி ஏதோ மைக்கு கிடச்சிக்கிச்சு ஒரு சேனல் வச்சுருக்கோமேங்கிறதுக்காக வாயில் வர மாதிரிலாம் பேசிட்டு உட்காந்துருக்காதிங்க. இன்றைக்கி வேறு வேறு டாப்பிக்லாம் ட்ரெண்டிங்காக வந்து போச்சு. இருந்தாலும் எனக்கு இந்த தகவலை பதிவு பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். இறைவன் நாடினால் வேறொரு தலைப்பில் உங்களை இன்ஷா அல்லாஹ் சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.